3.5 ஏக்கரில் வந்து மிளகு சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மிளகுக்கு வந்துங்க தண்ணி தேவை, ஆனால் தேங்கி நிற்கக்கூடாதுங்க. அரும்பு அடிக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல மிளகு வந்து வளர்ச்சி இருக்கும். நாங்கள் வந்து சந்தைப்படுத்துறதுல எங்கள் தோட்டத்திலேயே பண்ணிக்கிறோங்க. நல்ல காரமாக இருக்குது. வெளியே வாங்குறதுக்கும் இதுக்கும் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பெயர் நாகரத்தினம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொண்டாமுத்தூருங்கிற பகுதியில் தீனம்பாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜிலிருந்து ஃபார்ம்லேருந்து பேசுகிறேங்க. எங்களோட தோட்டத்து பேர் வந்து சீதாவனம் மருதவனம். இதனோட மொத்த ஏக்கர் பரப்பளவு பார்த்திங்கன்னா 22.5 ஏக்கருங்க. இதை வந்து நாங்கள் வந்து மரங்களெல்லாம் வச்சு நட்டு மாமரம், சப்போட்டா, கொய்யா, தென்னை, சில இடத்துல வந்து தேக்கு, இந்த மாதிரி நிறைய மரப்பயிர்களாக பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு போர் மட்டும் போட்டிருக்கோம். அந்த ஒரு போரில் வந்து ட்ரிப் இரிகேஷன் மூலிமா இந்த பூமியை வந்து நாங்கள் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சீதாவனம் அப்படிங்கிறது வந்து 12.5 ஏக்கருங்க. இதில் வந்துங்க நாங்கள் ஒரு 3.5 ஏக்கரில் வந்து மிளகு சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் மிளகு நாற்று வச்சு 2.5 வருஷம் ஆச்சுங்க. இப்போ வந்து எல்லாமே நீங்கள் பின்னால் பார்க்குறதெல்லாம் மிளகு கொடிகள் தான். இது வந்து நாங்கள் தேக்கு மரம் ஆல்ரெடி எங்ககிட்ட தேக்கு மரங்கள் 30 வருஷ தேக்கு மரங்கள் இருந்தது. ஒரு 800 மரம் இருக்குங்க. இந்த 800 மரத்துலேயும் நாங்கள் வந்து மிளகு ஏற்றி விட்டுட்டோம். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்துச்சு, மரங்கள் இருந்தது. அதனால் அந்த மரங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பெரிய மரத்துலேயும் 3 நாற்று, சின்ன மரங்கள்னால் 2, அந்த மாதிரி வச்சு எல்லாமே ஏற்றி விட்டோம். இப்போ வந்து முதல் கிராப் எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு 10 கிலோ வந்துச்சு. இனி அடுத்ததில் வந்து இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம். நல்லா வந்துட்டுருக்குங்க. இதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த மிளகுக்கு வந்துங்க தண்ணி தேவை, ஆனால் தேங்கி நிற்கக்கூடாதுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு மணற்பாங்கான பூமி, வடிகால் வசதி இருக்கிற பூமியாக இருந்துச்சுன்னா மிளகுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப கொஞ்சம் அப்படி கொஞ்சம் மணற்பாங்கான பூமி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அந்த மரத்துக்கிட்ட நீங்கள் நடும்போது கொஞ்சம் மேடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நாற்றை நடலாம். அப்போ வந்து அந்த தண்ணி வடிஞ்சிரும். குழி பண்ணி நடாமல் மேடு பண்ணிவிட்டு அதில் மிளகு நாற்று நட்டு அதை நீங்கள் மரத்துலேயோ தென்னை மரத்துலேயோ எப்படி வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். அப்படி ஏற்றும் போது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ரெண்டாவது வந்துங்க, அந்த மிளகை வந்து எப்படி நட்டு அதை வந்து அவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, ஒரு செடி வைக்கிறோம், ஒரு மரத்துக்கிட்ட ஒரு செடியை நடுறோம். அது வந்து நம்ம உயரத்துக்கு கொடி வளர்ந்த உடனே அந்த கொடியை பிரித்து மரத்துலேருந்து பிரித்து எடுத்துருவோங்க. பிரித்து எடுத்துட்டு அப்படியே அந்த மரத்தை சுற்றியும் நம்ம அந்த வேறு மிளகு கொடியில் வந்து அங்கங்கே அங்கங்கே வேர் முடிச்சுகள் இருக்கும். அந்த வேர் முடிச்சுகளை அந்த மண்ணில் படுற மாதிரி பதிய போட்டுட்டு அது மேலே தூக்கிட்டு வராத மாதிரி ஒரு சின்ன கல்லோ இல்லைன்னா ஒரு குச்சியோ வச்சு அதை வந்து பாதுகாப்பு பண்ணிடுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஒவ்வொரு வேர் முடிச்சுகள்ல இருந்தும் ஒரு க்ரோத் இருக்கும். அப்போ கொடி வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வளர்ந்துரும். மரத்தை சுற்றி திக்காக வளர்கிறதுக்கு நல்ல ஃபாஸ்ட் க்ரோத் இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சிமிர் அடிக்கணும். அதாவது ஒரு கொடி போகுது அப்படின்னா அந்த கொடி அப்படியே ஒத்த கொடியே அப்படியே சலசலன்னு இந்த மாதிரிங்க ஒரு மேலேயே போயிட்டு இருந்துச்சுன்னா அதில் காப்பு வராதுங்க. அதிலிருந்து ஒரு சிம்புன்னு சொல்லுவாங்க, அரும்பு அடிக்கணும். அந்த அரும்பில் தான் வந்துங்க உங்களுக்கு மிளகு வரும். அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த கொடிகளை வந்து கொஞ்சம் கட்டி அந்த மிளகு வந்து அரும்பு அடிக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல மிளகு வந்து வளர்ச்சி இருக்கும். நாங்கள் வந்து சந்தைப்படுத்துறதுல எங்கள் தோட்டத்திலே பண்ணிக்கிறோங்க. நாங்கள் வந்து வெளியே எங்கேயும் கொடுக்கறதில்ல. நாங்கள் வந்து இங்கே தோட்டத்தில் முன்னாலே ஒரு கடை வச்சுருக்கோம், அமுத அங்காடி அப்படின்னு சொல்லிட்டுங்க. அங்கே வந்து 100 கிராம்ஸ் பேக்கெட் போட்டு வந்து நான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ரைஸ் தான் கொடுக்குறேன். 100 கிராம்ஸ் 100 ருபீஸ் கொடுக்குறேங்க. பர் கேஜி வந்து 1000 ருபீஸ் கொடுக்குறேன். நல்ல காரமாக இருக்குது. வெளியே வாங்குறதுக்கும் இதுக்கும் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெளியே வாங்குறதுல பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்பாளி விதைகளெல்லாம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க, நிறைய கலப்படம் பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் நல்லா காரத்தன்மை நல்லா இருக்குது அப்படின்னு எங்களுக்கு சந்தைப்படுத்துறதுல ப்ராப்ளமே இல்லைங்க, நல்லா போயிடுதுங்க. நீங்கள் பின்னால் பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் அடர்ந்த மரங்கள்ங்க. இந்த மரங்கள்லேருந்து விழுகிற இலை தழைகளே வந்து எங்களுக்கு போர்வையாக இருக்குது, மூடாக்காக இருக்குது. இதில் வந்து நான் கொடுக்கறது வந்து ஒன்லி ஜீவாமிர்தம் அப்படிங்கிறது மட்டும்தான் கொடுக்குறேங்க. நாட்டு மாட்டுலேருந்து தயாரிக்கிற ஜீவாமிர்தத்தை வந்துங்க மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குறேன். நான் வந்து கொடுக்குற முறை வந்து குடத்துல தான் எடுத்து ஊற்றுறோம். ஒரு ஒரு மரத்துக்கு சுற்றியும் ஊற்றுறோம். இந்த முறைக்கே வந்து நல்ல அபரிதமான வளர்ச்சி இருக்குது. இப்போ வந்து எங்கள் தோட்டத்துக்கு நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வருது. நிறைய பேர் வந்து நீங்களும் எல்லாரும் வரலாம், எப்போ வேணால் வரலாம். தொண்டாமுத்தூர் ரோட்டில் தான் இருக்குது எங்கள் தோட்டம். யாருக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம், நீங்களும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் முதல்ல அந்த ப்ரோக்ராம் போய் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்ல தெளிவு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஈஷாவோட ப்ரோக்ராம்ஸ் எங்கே நடக்குதோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய் அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஆரம்பித்தா ரொம்ப நல்லது. எந்த விளக்கங்கள் வேணும்னாலும் நீங்கள் இங்கே வந்து நேரடியாக பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே வந்து பார்க்கலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.